கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பது என்பதில் மகிழ்ச்சி அடைகிற ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதங்களுடைய புத்தகம் இருபத்தி எட்டாவது சங்கீதத்துல ஒன்பதாவது வசனம் வாசிக்கலாமா? தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து உமது சுதந்திரத்தை ஆசீர்வதியும், அவர்களை போஷித்து அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்தி அருளும். ஹல்லேலூயா. அருமையான ஒரு வார்த்தை இல்ல. இந்த சங்கீதமே ரொம்ப ஆசீர்வாதமான சங்கீதம் தான், தாவீதின் சங்கீதம். இதுல இந்த வசனம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, தேவரீர் உங்க ஜனத்தை ரட்சித்து, இன்னைக்கு நமக்கு கிடைக்க வேண்டியது ரட்சிப்பு. இன்னைக்கு அதை அசட்டை பண்றோம்ல, ரட்சிப்பு அசட்டை பண்றோம். இன்னைக்கு அநேக இடங்கள்ல ரட்சிப்பை குறித்த காரியம் என்னன்னே தெரியாம இருக்கிறாங்க. அந்த ரட்சிப்பை அசட்டை பண்றாங்க. கர்த்தர் நமக்கு கொடுத்ததை அசட்டை பண்ணிட்டோம்னா திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாம கூட போயிடும். அப்ப அவர் கொடுத்த ரட்சிப்பை, அவர் கொடுத்த அருமையான காரியத்தை நம்ம விட்டு விடக்கூடாது. ரட்சிப்புனா என்னங்க? அவர் நாமத்தை அறிக்கை பண்ணி நம்ம பாவங்களை விட்டு விட்டு அவருக்காக வாழ்வோம் என்று அறிக்கையிட்டு அவருடைய நாமத்தினால ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டு எழுந்து பாருங்க, அது ரட்சிப்பு இல்லைங்களா? நான் உள்ள ரட்சிக்கப்பட்டுட்டேன். ஆனா ரட்சிப்பு அன்னைக்கு ஒரு ரட்சிப்பு இல்லை, அது டே டு டே டிரான்சாக்சன் எப்படி இருக்குன்னா, அது டெய்லி டெய்லி அது புதுப்பித்துக் கொண்டே வர வேண்டும். மரண பரியந்தம் கடைசி வரைக்கும் யார் நிலைத்து இருக்கிறானோ அவன் ரட்சிக்கப்படுவான் வேதம் சொல்லுகிறார். அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த ரட்சிப்பை நம்ம காத்துக்கொள்ளணும் அப்படின்னு பைபிள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதை அசட்டை பண்ணி இழந்து போயிடக்கூடாது அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரம் இல்ல, அந்த சுதந்திரத்தை ஆசீர்வதிங்க. இந்த சுதந்திரம் என்பது நமக்கு ஒரு ஆஸ்தியா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், அது எல்லாமே சுதந்திரம் தான் இல்லைங்களா? நமக்கு கர்த்தரால் கொடுக்கப்பட்ட பிள்ளைகள் சுதந்திரம், நமக்கு கர்த்தரால் கொடுக்கப்பட்ட ஆஸ்தியோ சுதந்திரம் தான். அப்ப இந்த கர்த்தர் என்ன செய்யறாருன்னா ஆசீர்வதிக்கணும் அப்படிங்கிறார். நான் அதை என்ன சொல்றேன், ஆசீர்வதியும் அப்படின்னு சங்கீதக்காரன் வேண்டிக் கொள்கிறான். இன்னைக்கு உங்க சுதந்திரம் ஆசீர்வதிக்கப்படணும், நீங்க அதுக்காக ஜெபிக்கணும், அவ்வளவுதான். தாவீது ஜெபிக்கிறான், எல்லாத்துக்கும் ஜெபிக்கிறவனா இருக்கிறான். அப்ப நீங்க ஜெபிக்கிறவனா மாறிட்டீங்கன்னா நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தான். அது மட்டும் இல்ல, அவர்களை போஷித்து அவர்கள் என்றென்றுக்கும் உயர்த்தி அருளும். யாருக்காக ஜெபிக்கிறா? ஜனங்களுக்காக. அவன் ஜனங்களுக்காக ஜெபிச்சுட்டு இருக்கான், தனக்காக ஜெபிக்கிற ஜனங்களுக்காக. அப்படி நீங்களும் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறவங்க இருக்கணும் அப்படின்னு கர்த்தர் விரும்புறாரு. மற்ற போஷிப்பு ஆமென். இன்னைக்கு உலகத்துல நிறைய இடங்கள்ல பட்டினி, நிறைய இடங்கள்ல சாப்பாடு கிடைக்காம, சோமாலியா போன்ற சோமாலியாலாம் பயங்கர பட்டினி இல்லைங்களே. அந்த ஒரு குழந்தைய வந்து கழுகு தூக்க வருது, அதுக்கும் அதுக்கும் ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான். அது ஒருத்தர் போட்டோகிராஃபியா போட்டிருக்காரு. அந்த போட்டோகிராஃபி பெரிய அவார்டுக்கு போயிட்டு காரணம் என்னன்னா, அந்த குழந்தையை காப்பாத்து காப்பாத்துறதை விட்டுட்டு அவர் வந்து ஷூட் பண்ணிருக்காருன்னா அது மனுஷ தன்மை இல்லை அப்படின்னு என்ன செஞ்சுட்டாங்க. அதுக்கு வந்து சில சமூக ஆர்வலர்கள் வந்து அந்த மாதிரி கொஸ்டின் ரைஸ் பண்ணதுனால அதுக்கு வந்து அவார்ட் கிடைக்கல அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன், அது தப்பு தான் இல்லைங்களா? அப்ப இன்னைக்கு பசியால பட்டினியால நிறைய குடும்பங்கள், நிறைய பிள்ளைகள் மறைச்சிட்டு இருக்காங்க, நிறைய பேர் அது தவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இங்க போஷிப்பு என்பது வயிற்று உணவுக்கு மட்டுமல்ல, ஆத்துமாவின் உணவும் சேர்த்து சொல்லப்படுகிறது. போஷிப்பு என்பது வயிற்றுக்கு உணவு ரொம்ப தேவை, அது இல்லைன்னு சொல்ல. ஆனா இங்க என்ன, ஆத்துமாவை போஷித்து. ஆமீன். ஆத்துமா சாப்பிடல. இப்ப நம்ம சாப்பிடலன்னா என்ன ஆகுங்க, சோர்ந்து போயிடுவோம். ஆத்துமா சாப்பிடணும், அதை என்ன செய்யணும், வேதத்தை வாசிக்கணும், அதுதான் அதுக்கு சாப்பாடு. ஆத்துமா புஷ்டியா இருக்கணும்னா ஜெபமும் வேத வாசிப்பும் தான். அது ரெண்டா இருந்துச்சுன்னா ஆத்துமா ரொம்ப புஷ்டியா இருக்கும். அப்ப இன்னைக்கு நீங்களும் நானும் புஷ்டியா இருக்கிறோம், போஷிக்கப்பட்டிருக்கிறோம்னா கர்த்தருக்குள்ள இருக்கிறோம், டெய்லி ஜெபிக்கிறோம், வேத வாசிக்கிறோம், அதான் காரணம். அவர்களை என்றைக்கு உயர்த்தி அருளும். ஆமென். இது உயர்த்தி அருள்வதற்கான ஆசீர்வாதம். என்ன செஞ்சா ரட்சிப்பு, சுதந்திரத்தை ஆசீர்வதிக்கிறது, போஷிக்கிறது. இந்த மூணு தாண்டி ஒரு உயர்வை தாவீது ராஜா கேட்கிறார். அவருக்கு இல்லாத உயர்வாங்க, அவர் அடையாத உயர்வா, அதுக்கு மேல ஒரு உயர்வு இந்த உலகத்துல இல்லை. ராஜா தான் உயர்வான உயரமான ஸ்தானம் இல்லைங்களா? உலகத்துல சொல்ற அந்த உயர்வை அவர் அடைஞ்சிட்டார் இல்லைங்களா? அப்ப இந்த கர்த்தருடைய பிள்ளைகளை அப்படி உங்களுக்கு கர்த்தர் உயர்த்துவார்னு அவர் விசுவாசிக்கிறார். நீங்களும் நானும் அப்படி உயரமான ஸ்தானத்துக்கு வரணும். நீங்க எந்த நிலையில இருந்தாலும் உங்களை உயர்த்த கர்த்தர் போதுமானார். அவரை பிடிச்சிட்டீங்க, ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசிங்க, தொடர்ந்து தியானிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வாதம் நடத்துவார். ஜெபிக்கலாமா? எங்க நல்ல தகப்பன், இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட சத்தியத்திற்காய் நன்றி. இதனால இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. கேட்க போகிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, தொடர்ந்து நடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சேனைகள் இருக்கிறார். இருக்கின்றார்கள். கொடுத்து ஏமாற்றுகிறார்கள். அழைத்து யோசிக்க முடியவில்லை. வியாதி படுக்கை, சோர்வு, உளைச்சல், பாரம், யாருக்கும் தெரியாமல் விடும் கண்ணீர். தோல்வி, ஜெபத்துடனும் ஸ்தோத்திரத்தோடும் கொடுக்கும் வரை காத்திருங்கள். அவசரப்பட வேண்டாம். நல்லதை கொடுப்பார், தருணத்தை கொடுப்பார். சில நேரங்களில் சில இடத்திலிருந்து உங்களை பிரித்து எடுத்து அதைவிட உயர்ந்த இடத்தில் வைக்கப் போகிறார். விளங்க செய்வதற்கு நடத்துகிறார். யோசேப்பை ராஜாவாக்கினார்.
ஆசீர்வதிப்பாராக. Bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அளித்திருக்கிற ஜீவ வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் கர்த்தர் உங்களின் வாழ்க்கையில் நற்செய்திகளை கேட்க செய்கிற நாளாயும் கண்ணீரை துடைத்து மகிழ்ச்சியை தருகிற நாளாயும் வாக்கு பண்ணி ஆசிர்வதிக்கின்றார். இன்றைக்கு அநேகர் உங்களின் சூழ்நிலைகளை கண்டு கலங்கி போய் வரும் காலங்களை குறித்து அச்சத்துடனும் காத்திருப்புகளுக்கு பதில் தாமதமாவதால் உண்டாகின்ற பயத்துடன் காணப்படுவதால் அதை குறித்து புலம்பியபடி என்ன ஆகுமோ, எப்படி மாறும், எங்கு செல்வோம் என்று அநேக கேள்விகளுடன் கொண்டிருக்கின்ற உங்களின் இருதயத்திற்கு ஏற்ற ஆறுதலையும் பதிலையும் கர்த்தர் இன்றைய நாளில் ஆயத்தப்படுத்தி இருக்கின்றார். இன்றைக்கு உங்கள் புலம்பல்களை ஆனந்த களிப்பாக மாற்றுகின்றார். உங்களின் சிறையிருப்புகளுக்கு விடுதலையை தருகின்றார். நன்மைகள் உங்களுக்கு உண்டானவைகள் உங்கள் வீட்டில் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றைக்கு நாம் வேதத்திலிருந்து கர்த்தர் தம்மை நேசித்த பிள்ளைகளின் கண் நிலையை மாற்றியதை குறித்து தியானித்தோம். பார்க்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே யாக்கோபை குறித்து பார்ப்போமானால், யாக்கோபு தன் மகன் யோசேப்பை குறித்து கேட்ட செய்தியை குறித்து மிகவும் துக்கமடைகின்றான். என்னவெனில், யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பின் மீது பொறாமை கொண்டு அவனை கொல்ல நினைக்கின்றனர். பின்பு யோசேப்பை படுகொலியிலே தள்ளி இருபது வெள்ளி காசுக்கு எகிப்தியருடன் விற்று போடுகின்றனர். அதன் பின்பு தன் தகப்பனாகிய யாக்கோபிடம் துஷ்ட மிருகம் பீறி போட்டது என்று பொய்யை சொல்லி மறைத்து விடுகின்றனர். இதை கேட்ட யாக்கோபு நீண்ட நாட்களாய் வெகுகாலமாய் தன் அங்கிய துக்கத்தோடும் கண்ணீரோடும் இரட்டுறுத்தி வேதனை தன் காலத்தை கழித்துக் கொண்டிருக்கிறார். இனி நான் காண்பேன் என்ற நிச்சயம் எனக்கு இல்லை என்று கவலையோடு இருக்கையில், உன் குமாரன் யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், அவன் எகிப்து தேசத்திற்கு அதிபதியாக இருக்கிறான் என்று கேள்விப்பட்டவுடன் யாக்கோபின் உயிரை நீர்த்தது. அப்பொழுது அவன் கூறும்போது, நான் யோசேப்பை காண்பேன் என்று நினைக்கவில்லை, ஆனால் என் தேவன் அவன் சந்ததியையும் காணும்படி செய்தார் என்று யாக்கோபு களிப்போடு கூறி தேவனை மகிமைப்படுத்துவதை வாசித்தறிகின்றோம். இன்றைக்கு கருமையானவர்களே, இப்படிப்பட்ட அநேக அனுபவங்களுக்குள்ளும் சூழ்நிலைகளுக்குள்ளும் கடந்து போயிருப்பீர்கள். நீண்ட நாட்களாய் தெய்வ சமூகத்தில் கண்ணீருடன் சுகத்திற்காகவும் தேவைகளுக்காகவும் பிள்ளைகளின் எதிர்கால ஆசீர்வாதங்களுக்காகவும் தடைப்பட்ட காரியங்களில் தடைகள் விலக வேண்டியும் பொருளாதார தேவைகளுக்காகவும் இப்படியாக அநேக காரியங்களுக்காக சிலர் சந்தோஷம் சமாதானம் என்று ஒவ்வொரு பல எதிர்பார்ப்பு காத்திருக்கின்ற உங்களின் காத்திருப்பினை கண்ணீர் நிலைகளை இன்றைக்கு கர்த்தர் மாற்றுகின்றார். சாம்பலின் அனுபவங்களை சிங்காரமாய், கண்ணீரின் அனுபவங்களை களிப்பாகவும், புலம்பல்களை மகிழ்ச்சியாகவும் மாற்றுகின்றார். இன்றைய நாள் நீங்கள் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் செய்து உங்களை ஆசீர்வதிக்கிற நாளாய் கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆகவே இன்றைக்கு இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிற நீங்கள் நன்மை ஆசீர்வாதங்களையும் பெற்றுக் கொள்வீர்கள். நீங்கள் நாழிகையில் நன்மைகளும் ராஜரீக மேன்மையும் உங்கள் வீட்டை தேடி கடந்து வரும்படி செய்து ஆசீர்வதிக்கிறார். வார்த்தையை விசுவாசியுங்கள், சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற யாரையும் உங்களின் பாவங்களுக்காக இயேசுவை அறிந்தும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள், விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமீன், ஆமீன். இதுவரை நேரமும் தேவ ஊழியர் சகோதரி ஐரீன் அவர்கள் துபாய் தேசத்திலிருந்து எடுத்து வந்த ஜீவமன்னா, தேவ ஊழியர் சகோதரி VANI VENKAT அவர்கள் BORNIO தேசத்திலிருந்து எடுத்து வந்த ஜீவமன்னா ஜீவ.
கர்த்தருக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாட்களில் இந்த காலை வேளையிலே உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் வேத தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட பகுதி சங்கீதம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் முதலாவது வசனம். இன்றைய நாளிலும் பதினான்காம் தேதி பத்தாம் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தாவே, என்னை நியாயம் விசாரித்தும், நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் பாருங்கள், தேவனுடைய தாசனாகிய ஆஹ் சங்கீதக்காரன் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், கர்த்தாவே, என்னை நியாயம் விசாரியும், நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன், நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை என்று இந்த வார்த்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, முதலாவதாக தேவன் நம்மை விசாரிக்கும்படியாக அந்த நாட்களில் அவர் தேவனிடத்திலே ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறதை பார்க்கிறோம். இந்த அருமையான ஜெபத்தை பார்த்தீர்களா? சொல்லுகிறார், முதலாவது என்னை விசாரியுங்க ஆண்டவரே, நான் என்னுடைய உத்தமத்திலே நடக்கிறேன் என்று ஒரு தைரியமான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, நான் உண்மையே நம்பி இருக்கிறபடியினால் நான் ஒருபோதும் இந்த நாட்களிலே தள்ளாட மாட்டேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கூட நாங்கள் தேவனிடத்திலே இந்த நாட்களை கேட்க வேண்டிய காரியம் இப்படிப்பட்ட ஒரு ஜெபங்களை தான் இன்றைக்கு ஏறெடுக்க வேண்டும். இன்றைக்கு உலகத்திலே இருக்கிற நாங்கள் இந்த நாட்களிலே ஒரு எல்லாரும் இந்த நாட்களிலே நீதிமான்களாக இல்லை, நீதிமான்கள் ஆக்கப்பட்டு கொண்டே வருகிறோம். அதனாலே அனுதினமும் தேவன் நம்மை இந்த நாட்களிலே என்ன செய்ய வேண்டும்? நம்மை விசாரித்து இந்த நாட்களிலே நான் உத்தமமாய் நடக்கிறேனோ இல்லையோ என்று சொல்லி இந்த நாட்களிலே தேவனுக்கு முன்பாக இந்த நாட்களிலே நம்மை சீர் சீர்தூக்கி இந்த நாட்களிலே பார்க்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாங்கள் சில வேளைகளிலே நம்முடைய மாம்சத்திலே இந்த நாட்களிலே சொல்லிவிடுகிறோம், நாங்கள் உத்தமர்கள், என்னுடைய கைகள் பரிசுத்தம், என்னுடைய சிந்தை பரிசுத்தம், நான் இந்த நாட்களிலே இப்படியாக இருக்கிறேன் என்று சொல்லி ஏதாவது ஒரு காரியத்தை இந்த நாட்களிலே சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனாலும் ரொம்ப கவனமாக இந்த நாட்களிலே இருக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே பாருங்கள், தேவனுடைய இருதயத்துக்கு உகந்த மனுஷனாகிய தாவீது ராஜா அந்த நாட்களிலே இப்படியாக ஒரு காரியத்தை இந்த நாட்களில் விண்ணப்பம் பண்ணுகிறதை இங்கே இந்த வேத பகுதியிலே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு பாருங்கள், இந்த நாட்களில் இந்த வேத பகுதியில சொல்லுகிற காரியம் என்னவென்றால், அவர் என்னை முதலாவது ஆண்டவரே நீர் என்னை நியாயம் விசாரியும், ஏனென்றால் நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன் ஆண்டவரே. இந்த உத்தமத்திலே நான் நடக்கிறது சரியா பிழையா என்று ஆண்டவரே என்னை முதலாவது நீர் ஒரு விசை நியாயம் விசாரித்து ஆண்டவரே கர்த்தாவே நடத்தும். ஏனென்றால் நான் உம்மை நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே, அதனாலே நான் தள்ளாடவில்லை என்று சொல்லி இந்த நாட்கள் பார்க்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த நாட்களிலே ஒரு தளர்ச்சி, ஒரு தள்ளாடுதல் இந்த நாட்களிலே வருகிற வேளையிலேயே இந்த நாட்களிலே நாங்கள் நம்மை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இந்த வார்த்தையை இந்த நாட்களை நாங்கள் சிந்திக்கிற வேளையிலே இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சகோதர சகோதரிகளும் நாங்கள் முதலாவது தேவனுக்கு முன்பாக நம்மை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அருமையான அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய நியாய தீர்ப்பின் நாட்களிலே அங்கே இந்த நாட்களிலே தேவன் இந்த நாட்களிலே நம்மை இந்த நாட்களிலே நம்முடைய கிரியைகளுக்கு தக்க பலனாகத்தான் இந்த நாட்களிலே தேவன் நமக்கு பலனளிப்பார். அதனாலே அருமையான அன்பு சோதனை சகோதரியே, இந்த நாளில் நாங்கள் நம்மை ஒவ்வொருவரும் நாங்கள் தேவனுக்கு முன்பாக இந்த நாட்களிலே நாங்கள் சரியாக இந்த நாட்களை ஆண்டவருக்கு முன்பாக செயல்படுகிறோமோ, ஆண்டவருடைய காரியத்தை ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிறோமோ என்று சொல்லி இந்த நாட்களை சீர்தூக்கி பார்க்கிற வேளையிலே தான் இந்த நாட்களிலே தேவன் அங்கே இந்த நாட்களிலே நம்மை தள்ளாட விடாதபடி காத்துக் கொள்ளுவார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலாவது பாருங்கள், இந்த வார்த்தையில சொல்லப்படுகிற காரியத்தின்படி நான் உத்தமமாய் நடக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார் தைரியமாக. ஏனென்றால் சீ அவர் தன்னை இந்த நாட்களிலே சீர்தூக்கி தேவனுக்கு முன்பாக இந்த நாட்களிலே நிறுத்தினது நிமித்தம்தான் இந்த நாட்கள் இப்படிப்பட்ட வார்த்தைகளை இந்த நாட்களில் பேசுகிறதை இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே கர்த்தருக்குள் அருமையான அன்பு பிள்ளைகளே, நாங்கள் இந்த நாளிலும் தேவனிடத்திலே கேட்க வேண்டும், ஆண்டவரே நீர் எங்களை நியாயம் விசாரித்து நான் உத்தமனாய் நடக்கிறேன், நான் உம்மையை நம்பி இருக்கிறேன், ஆகையால் என்னை தள்ளாட விடாதபடி என்னை காத்துக்கொள்ளும் என்று சொல்லி இந்த அருமையான ஜெபத்தை இந்த நாட்களில் ஏறெடுப்போமா இருந்தால் கர்த்தர் இந்த நாட்களிலே நம்மை ஒருபோதும் இந்த நாட்களிலே கைவிட மாட்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில வருகிற நெருக்கங்கள், துன்பங்கள், சோதனைகள், இப்படிப்பட்ட சில காரியங்களை குறித்து இந்த நாட்களை நாங்கள் கலங்கி போய் இந்த நாட்களில் இருக்கிறோம். ஆனால் இங்கே இவர் சொல்லுகிறார், நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஜெபத்தை நாங்கள் செய்கிற வேளையிலேயே தேவன் நம்மை தள்ளாடாதபடி காப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமீன், ஆமீன். இதுவரை நேரம் தேவ ஊழியர் சுச ரெட்வின் வாணர் அவர்கள் வாக்குத்தத்த தியானத்து கூடாக வழி நடத்தினார். ஜீவ மன்னா கூடாக தேவ ஊழியர் சௌரி ஐரீன் அவர்கள் துபாய் தேசத்திலிருந்து எடுத்து வந்தார். தேவ ஊழியர் வாணி வெங்கட் அவர்கள் இந்த நாளுக்கான ஜீவ வார்த்தையுடன் போனியோ தேசத்திலிருந்து எடுத்து வந்தார். அதே போல தேவ ஊழியர் பாஸ்டர் கிறிஸ்டினா டைட்டஸ் அவர்கள் இந்திய மண்ணிலிருந்து இன்றைய நாளுக்கான ஜீவ வார்த்தை கூடாக வழி நடத்தினார். உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என விசுவாசிக்கிறோம். கேளுங்கள், ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். அதே வேளையிலே மற்றவர்களுக்கும் அனுப்பி கொடுங்கள். கர்த்தர் தாமே அவங்களையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஒருவருடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.